நடந்து முடிந்த பெண்களுக்கான லெமன் அண்ட் ஸ்பூன் போட்டியில் மலர் மற்றும் ரோஸ் முதல் இரண்டு இடங்களை பிடித்துள்ளனர். அடுத்து ஆண்களுக்கான சாக்கு போட்டி. சாக்கு போட்டிக்கு எல்லாரும் சாக்கு எடுத்துட்டு வந்துருங்கப்பா. எல்லாம் ரெடி ஆகுங்க, ரெடி ஆகுங்க, சீக்கிரம். அடுத்து ஆரம்பிச்சிடலாம்.
கிஷோர் டேய், நீ நான் பண்டி மூணு பேரும் வருஷலாம் நின்னுப்போம். இந்த அஜயும் லாலிபப்பும் நடுவில் விடக்கூடாது. நடுவில் விட்டோன்னு வச்சுக்க, ஓடுறப்ப நம்மளை தள்ளி விட்டுக்கிட்டு ஜெயிக்க கூடாதுன்னு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா விளையாடுறா. டேய் என்னங்கடா மூணு பேரும் வருஷலாம் நின்னுக்கிட்டீங்க? ஹரிஷே நீ அந்த லாஸ்ட்டுக்கு போ, நான் நடுவில் நிக்க போறேன்.
ஏன்பா லாலிபப்பு, ஏன் நீ அந்த லாஸ்ட்ல போய் நின்று ஓடுனா ஏன் உன்னால ஓட முடியாதா? என்ன ஏதாவது பிரச்சனை பண்ணலான்னு பாக்குறியா? யார் எங்க வேணாலும் ஓடலாம், போ போ. அந்த லாஸ்ட்ல ரெண்டு இடம் இருக்க பாரு, நீ அஜய் அதுல போய் நின்னுங்க, போடா.
ஓ ரொம்ப அலர்ட்டா இருக்கீங்க போல. பாப்போம் பாப்போம் யாரு வின் பண்றான்னு.
சாக்க நல்லா டைட்டா புடிச்சிட்டு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஓடுங்கடா. லூசா புடிச்சிட்டா தடுக்கி விட்டுருண்டா. ஆல் the best, சூப்பரா பண்ணிட்டு வாங்க.
போட்டி தொடங்கும் போது பசங்க எல்லாம் ரெடியா இருங்க. ரெடி ஸ்டெடி கோ. இடிச்சுக்காம அவங்கவுங்க ட்ராக்ல ஓடுங்கப்பா. சூப்பர் சூப்பர், நல்லா ஜம்ப் பண்ணி போறாங்களேப்பா.
டேய் லாலிபப்பு பண்டி இடிச்சு அந்த பக்கம் தள்ளி விடுறா. ஹரிஷ் கிஷோர் எல்லாம் விழுந்துருவானுங்க. நம்ம ரெண்டு பேரும் வின் பண்ணிடலாம்.
இப்ப பாரு. டேய் எங்க வேகமா ஓடுற பண்டி? ஏய் ஏய் என்ன தாண்டி ஓடிடுவியா? அட பாவி, என்ன தள்ளி விட்டான்டா அவன்.
அப்பா ஜஸ்ட் மிஸ், விட்டுருந்தா நம்ம மேல விழுந்திருப்பானுங்க. என்னடா என்ன தள்ளி அந்த பக்கம் விட்டு எங்க மூணு பேரும் கீழே தள்ளிட்டு நீங்க ரெண்டு பேரும் வின் பண்ணலான்னு பிளானா? விட்டுற மாட்டேன்டா. எங்க நீ தப்பிச்சு போற? அவ்வளவுதான், இங்கேயே படுத்து கடை. கிஷோரே அந்த லாலிபப் பண்டியை தள்ளி விட்டான்டா. அங்க பாரு அஜய் வேகமா போயிட்டு இருக்கான், சீக்கிரம் போ. லாலிபப்பு எஞ்சி வாடா சீக்கிரம். என்ன தோண்டி எஞ்சி போயிடுவியா நீ? எழுந்திரி பாப்போம். எங்களெல்லாம் தள்ளி விட்டு இவர் போயிடுவாராம்.
டேய் விட்றா என்ன பண்டி, விட்றா. அட பாவி, காலை புடிச்சிட்டு விட மாட்டானேப்பா. போடாங்க போடா போடா. இவனை கீழே தள்ளி அவனுங்களெல்லாம் தோக்கடிக்கலான்னு பார்த்தா இவன் நம்மள தள்ளி விட்டு போட்டியவே மாத்திட்டானேப்பா. ஏய் அங்க பாருங்கப்பா, அந்த லாலிபப்ப தரையில நீச்சல் அடிச்சிட்டு இருக்கான்ப்பா. செம காமெடி பண்றான்ப்பா அவன்.
டேய் ஏஞ்சி வாடா, சீக்கிரம் எழுந்துடுறா. கிஷோரு சீக்கிரம் வா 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 வா. அவ்வளவுதான் அவ்வளவுதான், வந்துடுறா வந்துடுறா வந்துடுறா, சீக்கிரம் வாடா வாடா வாடா. சூப்பர்டா. ஆஹா அவனுங்க தொட்டுட்டானுங்களா என்னன்னு தெரியலையே.
என் நிலைமை இப்படி ஆயிடுச்சடா, விட மாட்டான்டா, எப்படியாவது நான் ஜெயிச்சே ஆகணும். தட்டுட்டேன் தட்டுட்டேன் தட்டுட்டேன். ஆஹா நான் தான் வின் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆ நான் தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன்ப்பா.
தம்பி தம்பி, சாக்கு போட்டினா சாக்க மாட்டிட்டு கூச்சி கூச்சி வரணும்பா. நீ என்னப்பா நீ சாக்க மாட்டிட்டு கீழே தவழ்ந்து தவழ்ந்து வந்துட்டு இருக்க? அதெல்லாம் போட்டியில எடுத்துக்க முடியாதுப்பா.
எப்படி இருந்தானே அங்கிள், சாக்க மாட்டிக்கிட்டு தானே வந்தேன், வந்து லைனை தொட்டுட்டேன்ல, சொல்லுங்க யார் வின் பண்ணான்னு.
இருப்பா இருப்பா, சொல்றேன் இருப்பா. தற்பொழுது நடந்து முடிந்த ஆண்களுக்கான சாக்கு போட்டியில் முதலிடத்தை பிடித்தவர் ஹரீஷ், இரண்டாம் இடம் கிஷோர். முதல் இரண்டு இடத்தை பிடித்த ஹரீஷ், கிஷோர் இருவருக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சூப்பர்டா, கலக்கிட்டீங்கடா ஹரீஷ், வாழ்த்துக்கள். கிஷோர் வாழ்த்துக்கள்டா.
அடுத்து நடக்கவிருப்பது பெண்களுக்கான மியூசிக்கல் சேர் போட்டி. இந்த மியூசிக்கல் சேர் போட்டியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபர்ஸ்ட் ரவுண்டு கலந்துக்கலாம். ஆனால் அதில் நாலு சேர் தான் போட்டிருப்போம். அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா நாலு பேர் தான் செலக்ட் ஆவீங்க. நல்லா சூப்பராக விளையாடுங்க பார்ப்போம். எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா?
இப்போ பாட்டு போடுவோம். பாட்டு போட்டோடனே இந்த கோட்டை சுற்றி தான்ப்பா வரணும். கோட்டுக்குள்ளே போய் யாரும் சுற்றக்கூடாது. அப்புறம் பாட்டை நிப்பாட்டினோடனே தான் போய் சேர்ல உட்காரணும். அதுக்கு முன்னாடி உட்காந்தீங்கன்னா உங்க போட்டியிலேருந்து வெளியில போயிடுவீங்க. ஓகே, ரெடியா இருக்கீங்களா? பாட்டு போடலாமா? பத்து பேருக்கு மேலே கலந்துக்கிட்ட போட்டியில் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல நாலு பேர் மட்டும் தான் செலக்ட் ஆவீங்க. ஆ சூப்பர்மா சூப்பர்மா. அந்த சேர்ல உட்காந்துருக்க நாலு பேர் தவிர பாக்கி எல்லாரும் இந்த ரவுண்ட் விட்டு வெளில வந்துருங்க. வாங்கம்மா, வெளில வாங்க. அந்த நாலு பேர் மட்டும் செகண்ட் ரவுண்ட் செலக்ட் ஆயிருக்கீங்க.
என்னப்பா மலர், கொஞ்சம் கவனமா விளையாடி இருக்கலாம்ல. பாட்டை நிப்பாட்டினோடனே ஓடி உக்காந்துடணும்ப்பா.
பரவாயில்ல பீட்ரா, என்னால அவ்வளவு ஸ்பீடா போய் உட்கார முடியலடா. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே செகண்ட் ரவுண்ட் போயிருக்காங்க, பிரைஸ் அடிச்சு வந்துருவாங்க விடு.
என்னம்மா அது செகண்ட் ரவுண்ட் நாலு பேர் தானே? நாலு சேர்ல நாலு பேர் தான் உட்கார முடியும். எப்படி அஞ்சு பேர் நிக்கிறீங்க? யார் ஒருத்தர் வெளில போங்க.
அங்கிள், நாங்க ரெண்டு பேருமே ஒரே சேர்லயே உட்கார்ந்துட்டோம் அங்கிள்.
அப்படிலாம் விளையாட முடியாதுமா. ஒரு சேர்ல ஒருத்தர் தான் உட்காரணும். யாராவது ஒருத்தர் மட்டும் இருங்க, ஒரு ஆள் வெளில போயிடுங்க. யாரும் நீங்களே டிசைட் பண்ணீங்க. நாலு பேர் தான் செகண்ட் ரவுண்டு.
அங்கிள், அந்த சிக்கி இருக்கால எல்லோ கலர் Dress, அவ தான் ஃபர்ஸ்ட் உட்கார்ந்தா அங்கிள் சேர்ல. அவ மடியில தான் போய் அந்த ஒயிட் Dress போட்டிருக்கால, அவ உட்கார்ந்தா. அப்ப யார் அங்கிள் செலக்டட்?
அப்பா எல்லோ ட்ரெஸ் நீ தானம்மா ஃபர்ஸ்ட் உட்காந்த, நீ தான் செலக்ட் ஆயிருக்க. உன் ஃப்ரெண்டை வெளில போக சொல்லுமா. தம்பி ஒரு சேர் எடுத்துருங்கப்பா. இப்போ நாலு பேர்ல மூணு பேர் நெக்ஸ்ட் ரவுண்ட் போவீங்கம்மா. அடுத்த ரவுண்டுக்கு செலக்ட் ஆக போற மூணு பேர் யாருன்னு பாப்போமா? ஆ, ரெண்டு பேரும் உட்காந்துட்டாங்க. என்ன இவங்க ரெண்டு பேரும் உட்காராம நின்னுட்டே இருக்காங்க?
எல்சா, ஏன் நின்னுட்டு இருக்க? உட்காருப்பா. இல்ல அது நீ பரவாயில்ல, நீ உட்காருப்பா.
என்னம்மா அது மியூசிக் சேர்ல வந்து நின்று பேசிட்டு இருக்கீங்க? யாராவது ஒருத்தர் உட்காருங்கம்மா. ஒரு சேர் காலியா தானே இருக்கு. ஏன் ரெண்டு பேர் நின்னுட்டு இருக்கீங்க? ஒருத்தர் உட்காருங்கம்மா, அப்பதான் அடுத்த ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ண முடியும். உட்காருங்க சீக்கிரம்.
எல்சா ப்ளீஸ், நீ உட்காருப்பா, நான் வெளியில போறேன், நீ உட்காருப்பா ப்ளீஸ். என்ன அது நீ நில்லுப்பா, அது நீ நில்லுப்பா.
போட்டியிலேருந்து இப்போ ஒருத்தர் வெளில போனதுனால இப்போ இருக்கிற மூணு பேர் தான் அடுத்த ரவுண்டுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க. அம்மா நீ உட்காந்தா அவனும் வேற வழியில உட்காருமா.
ஏன்பா அது நீ உட்கார்ந்திருக்கலாம்ல, உனக்காக தானே எல்சா நின்னுட்டு இருந்தா, ஏன் வெளியில வந்த? இல்ல மல, எல்சா ஃபர்ஸ்ட் ஓடி வந்துட்டாப்பா சேர்க்கு க்ளோஸா, என்ன பார்த்தோனே நின்னுட்டாப்பா. அது எப்படிப்பா அதுக்கப்புறம் நான் உட்கார முடியும், அதான் வெளியில வந்துட்டேன். சூப்பர் அது நீ பாத்துக்கலாம் விடு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வின் பண்ணிட்டு வருவாங்க.
தம்பி அங்க யார் இருக்கா? அந்த மூணு சேர்ல ஒரு சேர் எடுத்துருங்கப்பா. இப்போ நெக்ஸ்ட் ரவுண்ட் பாத்தீங்கன்னா மூணு பேர்ல ரெண்டு பேர் தான் செலக்ட் ஆவீங்கம்மா. அடுத்த ரெண்டு பேரும் யாரும் செலக்ட் ஆக போறா? ஆஹா, என்னம்மா அது, என்ன லாங் ஜம்ப் இது? ஆ, மியூசிக்கல் சேர்ல லாங் ஜம்ப் பண்ணுது இந்த பொண்ணு. அம்மா அப்படிலாம் படுத்திருக்க கூடாது, எழுந்துச்சு உட்காரணுமா. சூப்பர், ரெண்டு பேரும் செலக்ட் ஆயிட்டாங்க.
எல்சா கவனமா விளையாடுப்பா, நீ தான் வின் பண்ணிட்டு வர.
தம்பி அங்க இருக்கிற அந்த ரெண்டு சேர்ல ஒரு சேர் எடுத்துருங்கப்பா. இதுதான் ஃபைனல் ரவுண்ட். இப்ப இருக்கிற ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் வின் பண்ண போறீங்க. பத்து பதினஞ்சு பேர் கலந்துகிட்ட போட்டியில கடைசியா ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. யார் அந்த வெற்றியாளர்னு பார்க்க போற நேரம் வந்தாச்சு. ஆ, ஒருத்தர் உட்காந்தாச்சு. ஆ, உட்காந்ததுக்கு அப்புறம் ஏமா உட்காந்த? ரெண்டு பேருமே கீழே விழுந்துட்டாங்களேப்பா. வாங்க வாங்க, யாராவது போய் பாருங்க என்னாச்சுன்னு ரெண்டு பேருக்கும்.
எல்சா, எல்சா ஏதாவது அடிபட்டு இருக்காப்பா, எழுந்திருப்பா.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்லப்பா, எனக்கு ஒண்ணும் இல்ல. அவளுக்கு என்ன ஆச்சுன்னு பாரு. சிக்கி, சிக்கி, எழுந்திருப்பா. சிக்கி, ஒண்ணும் ப்ராப்ளம் இல்லல்ல? Thank யூப்பா, ஒண்ணும் ப்ராப்ளம் இல்ல. It's my mistake. நான் தான் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் வந்து உட்கார்ந்துட்டேன். Sorry Elsa. It's ஓகேப்பா. ஆனா நீ சூப்பரா விளையாண்டப்பா.
அருமையான ஆட்டம், ரெண்டு பேருமே சூப்பரா விளையாண்டீங்க. ஆனா வின்னர் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உட்காந்தவங்க தான் எல்சா. எல்சா தான் winner and runner is Chikki. வெற்றி பெற்ற ரெண்டு பேருக்கும் எங்களது பாராட்டுகள். அடுத்து பரிசளிப்பு விழா நடைபெறுகிறது. இப்ப நடந்து முடிஞ்ச போட்டியில எல்லாம் வெற்றி பெற்றவங்க எல்லாரும் வாங்க, டாக்டர் பரிசளிக்க போறாங்க. Lemon and spoon first prize Malar. Congrats Malar, super super. இது போல தான் கேர்ள்ஸ் எல்லாம் ஸ்போர்ட்ஸ்ல நல்ல ஸ்பிரிட்டோட இருக்கணும். எப்படி நீங்க ஸ்டடீஸ்ல கான்சென்ட்ரேட் பண்றீங்களோ அதே போல கேம்ஸ்லயும் ஃபிஃப்டி பர்சன்ட் கான்சென்ட்ரேட் பண்ணணும். Super Malar, keep it up.
Thank you doctor. உங்க கையில பரிசு வாங்குறது ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் doctor.
Lemon and spoon second prize Rose. கங்க்ராட்ஸ்மா, சூப்பரா விளையாண்டீங்க. இந்த கேமோட இம்பார்ட்டன்ஸே கான்சென்ட்ரேஷன் தான். ரெண்டு பேருமே சூப்பரா விளையாண்டீங்க.
Thank you doctor.
Boys sack race first prize Harish. சூப்பர்டா தம்பி, நல்லா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வந்தீங்க. நீங்க என்ன பண்ணணும்னா அந்த கேம்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லெவல் போகணும்.
Thank you doctor. உங்க கையால வாங்குறது ரொம்ப பெருமையா இருக்கு doctor.
Sack race second prize Kishore. கிஷோரே சூப்பர்டா. ஏதாவது சேட்டை பண்ணிட்டு அடிக்கடி ஹாஸ்பிட்டல் வருவே. இப்ப பாரு, உன்னை தேடி நான் வந்திருக்கேன்.
Thank you doctor. பாருங்களேன், இது எனக்கு பயங்கர எனர்ஜியா இருக்கு டாக்டர், உங்க கையால வாங்கினது.
Musical chair first prize Elsa. Super Elsa. Musical chair பொறுத்த வரைக்கும் கேம் ஆரம்பிக்கிறப்ப க்ரௌடா இருக்கும். ஆனா அந்த க்ரௌடை பார்த்து பயப்படக்கூடாது. சூப்பரா விளையாண்டம்மா.
Thank you doctor.
Second prize musical chair Chikki. Chikki சூப்பரா விளையாண்டம்மா. நீ என்ன பண்ணு, லாங் ஜம்ப் பிராக்டிஸ் பண்ணு. உனக்கு லாங் ஜம்ப் நல்லா வருதுமா. All the best.
Thank you doctor.
வாங்க பசங்களா, எல்லாரும் நீங்க வின் பண்ணதெல்லாம் எடுத்துட்டு வாங்க. டாக்டர் கூட இன்னும் ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். சூப்பர், அப்படியே இருங்கப்பா.